ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Bigg Boss season நைனோட இன்னைக்கான அடுத்த ப்ரமோ வந்துருச்சு. முதல் ப்ரமோ என்னென்னா, ஏதோ ஒரு புதுவிதமாக, அதாவது போன சீசனில் கூட அந்த பேப்பரில் யார் எவிக்ட் ஆகணும் அதுக்கான ரீசன் அதை எழுதி வெளியில் வீச சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ப்ரோசஸ் தான் வந்து ப்ரமோ ஒன்னில் வந்து காட்டியிருந்தாங்க. ப்ரமோ டூவை பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் அரோரா இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு சண்டையை தான் வந்து ப்ரமோ டூவில் வந்து காட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து அரோரா, கம்ருதீன், பாரு இவங்க மூணு பேருக்கும் வந்து சண்டையாக தான் இருக்குது. முக்கிய காரணம் வந்து பாரு. கா பாரு வந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கேம் வந்து ஆடிக்கிட்டே இருக்காங்க. இதில் அரோரா அண்ட் கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருமே வந்து சிக்கிக்கிட்டு என்ன கேம் விளையாடுறதுன்னு தெரியாமல் வெளியில் போன ஒருத்தரை வச்சு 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 பேசி பேசி கத்தி கத்தியே இந்த ஷோ வந்து கொண்டு போகிறாங்க. இது வந்து அரோராவும் சரி கம்ருதீனும் சரி இந்த விஷயத்தை வந்து மாற்றிக்கணும், ஓகேவா? இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காரணம் வந்து பாரு. பாரு தான் வந்து இந்த லவ் அது இதுன்னு கொஞ்சம் அதில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அரோராவும் இது வேணாம், எனக்கு வேணாம், கம்ருதீன் நானும் பேச மாட்டேன் நீனும் பேசாதன்னு அரோரா வந்து பாயிண்ட்டை சொல்லிட்டு வந்து விலகிட்டாங்க. பட் அவங்கள வந்து விடாமல் கம்ருதீன் வந்து அது இதுன்னு சொல்லுற போது அவங்களுக்கு கோவம் வந்து இதாகுது. அதாவது துஷார் போகிறதுக்கு வந்து காரணமே வந்து அரோரா தான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. அது ஒரு விதத்தில் சரிதான். சரியாக இருந்தாலுமே அந்த விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப கொண்டு வர்றது வந்து கேமுக்கு வந்து நல்லா இல்லை, ஓகேவா? இதனால வந்து மற்றவங்களோட கேமும் வந்து ஸ்பாயில் ஆகுது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.